ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகத்தில் ஒரு வேதவசனம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம், அதில் ஏழாவது வசனம் முப்பத்தி ஏழு ஏழு. ஓகே. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிறவன் மேலும் என்ன பண்ணாத, எரிச்சலாகாத என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் என்ன பண்ணாத, எரிச்சல் ஆகாத. அப்படின்னா என்ன? ஒருத்தவனுக்கு காரியம் ஆகுது, அவன் நல்லா ஆசீர்வாதமாக இருக்கிறான், அவன் நன்மையை பெற்றுக்கிட்டே இருக்கிறான், ஏதோ ஒரு விதத்தில் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான், வீடு வாசலோடு கூட இருக்கிறான், கார் பங்களாவோடு கூட இருக்கிறான், அந்தஸ்தோடு இருக்கிறான், பதவிகளோடு கூட இருக்கிறான், பணக்காரனாக இருக்கிறான், மேன்மையாக இருக்கிறான். அதை குறித்து என்ன பண்ணாத, எரிச்சலாகாதே. அவன் காரியம் வாய்க்குது, அவன் எப்படியோ வாய்க்கு செய்கிறான், எப்படியோ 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 எக்ஸட்ரா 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 போட்டுக்கிட்டே போயிடலாம். அப்படிப்பட்டவன் மேலும் தீவினையை டைரக்டாக செய்வான். தீவினையை, அதாவது தவறு நேராக கண்ணுக்கு நேராக கண் மனுஷர்களுக்கு முன்பாக நேருக்கு நேராக செய்வான். இந்த காரிய சித்து உள்ள முன்னாடி இருக்கிறானே அவன் மறைமுகமாக என்ன பண்ணுவான், எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு அவன் காரியத்தை வாழ்த்துக்கிட்டு போவான். இந்த ரெண்டாவது இருக்கிறவன் டைரக்டாக என்ன பண்ணுறான், தீவினை செய்கிறான். இப்படிப்பட்டவங்க மேலே, ஆசீர்வாதமாக இருக்கிறவன் மேலேயும் சரி, டைரெக்டாக நமக்கு விரோதமாக நடக்கிறவன் மேலேயும் சரி, என்ன பண்ணாத, எரிச்சல் ஆகாத. என் சமூகத்துக்குள்ளாக நீ அமர்ந்து காத்திரு என்று சொல்லுகிறார். சரி ஆண்டவரே, அப்போ அவன் மட்டும் காரிய சித்து உள்ளவனாக வாழணும், அவன் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் உன் சமூகத்தில் காத்து இருக்கணுமா? இல்லை அவன் மட்டும் தீவினை செஞ்சுக்கிட்டே போவான், நாங்கள் சும்மா இருக்கணுமா? எங்கள் கையை காலெல்லாம் முடக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நீ ஒரு கேள்வியை கேட்கலாம். அவ்வளோ அநியாயம் செய்கிறான், அக்கிரமம் செய்கிறான், சம்பாதிக்கிறான், என்னென்னமோ பண்ணுறான், கொள்கிறான், ஏதோ தான் நடக்குது போகுது. அவனுக்கு மட்டும் அவன் அப்படிப்பட்டவனை தான் ஆண்டவர் சொல்கிறாரு, காரிய சித்து. அவன் ஏதோ காரியத்தை ஏதோ ஏதோ வாய்க்க பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிறான்.
ஒருத்தன் தீவனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான், நல்லா தெரியும், அவன் பொல்லாதவன் தெரியும், துன்மார்க்கன் தெரியும், ஊருக்கு உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அவனை பார்த்து நீ என்ன பண்ணாத, எரிச்சல் ஆகாத அப்படிங்கிறாரு. முடியுமா நம்மளால்? முடியுமா? முடியாது தான், ஆனால் முடியணும். என்னது? முடியாது தான், ஆனால் முடியணும். முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? காத்திருக்க முடியும், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க முடியும். சேலஞ்ச் பண்ணிக்கலாமா? காத்திருக்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால் அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, பத்தாவது வசனத்தில், இன்னும் கொஞ்ச நாள்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தால் விசாரித்தாலும் அவன் இல்லை. இன்னும் கொஞ்ச காலம்தான், அவன் இருக்க மாட்டான். அதனால தான் நான் சேலஞ்ச் பண்ணுறேன், என்னால் தேவ சமூகத்துக்குள்ளே அமர்ந்திருக்க முடியும், என்னால் தேவனிடத்தில் காத்திருக்க முடியும். அதை குறித்து எரிச்சல் ஆகாதபடிக்கு, அவனை குறித்து பொறாமை கொள்ளாதபடிக்கு. பொறாமை ஒரு எலும்பு உரிக்கிங்க. அவனுக்கு சதை பிடிக்குதா பாரு, அப்படி அவளுக்கு சதை பிடிக்குதா, பொறாமை வேண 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 சொல்கிறாங்களா இல்லையா? அந்த பொறாமையும் எரிச்சலும் தான் நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுது, முன்னேற்றத்துக்குள்ளாக வர முடியாதபடி கா இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளே நம்ம காத்திருந்தா நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். நமக்கு விரோதமாக இருக்கிற அந்த துன்மார்க்கனும் இந்த பூமியில் இல்லாமல் போய்விடுவான். இன்னும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். அதனால் அவனை பார்த்து நீ எரிச்சல் ஆகாத, அவனை பார்த்து நீ என்ன பண்ணாத, குழம்பி போய் உக்காந்துருக்காத, அவனை பார்த்து நீ இடறி போகாத. ஐஸ்வர்யம் எங்கே வர முடியாது? பரலோக ராஜ்யத்திற்கு வர முடியாது. ஒட்டகமாவது ஊசியினுடைய காதில் போயிடும், ஆனால் ஐஸ்வர்யம் எங்கே வர முடியாது? பரத்துக்கு வர முடியாது. இப்படியெல்லாம் ஆண்டவர் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாரே. என் அன்பு தேவ பிள்ளையே, நம்ம என்ன பண்ணணும்? தேவ சமூகத்துக்குள்ள இன்னும் அமர்ந்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்களாம். அது கழுகுக்கு ஒத்த பலனாக இருக்குமா? ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் உன் வாழ்க்கையில நீ காத்திருக்க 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 உன்னை பலனடைய செய்வார். உன் துன்மார்க்கனை, உனக்கு விரோதமாக இருக்கிற துன்மார்க்கனை அல்லது துன்மார்க்கமாய் சம்பாதிக்கிறவனை இந்த பூமியில இராதபடிக்கு அழித்து போடுவார். இது நடக்கும், இது சத்தியம்.
அல்லேலூயா. உண்மையாக நடக்கும். ஆகையால் அதை குறித்து, அப்படிப்பட்டவர்களை குறித்து நாம் எரிச்சலாகாதபடிக்கு தேவனை நோக்கி அமர்ந்திருப்போம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புது பலனை, புது ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். நீ வெட்கப்படவே மாட்ட, ஆண்டவர் வெட்கப்பட விடவும் மாட்டார். அதனால் காத்திரு. எதுக்காக இருந்தாலும் காத்திரு, எந்த காரியமாக இருந்தாலும் காத்திரு. நீ காத்திருக்கிறது தாங்க. எப்பவுமே சடிதியாக வர்றதெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்காது, தாமதமாக வருது பாருங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும். அநேக நாள் காத்திருக்கிறது சரீரத்தை இளைக்க பண்ண வேண்டினது விரும்பினது வரும்பொழுதோ அது ஜீவ விருட்சத்தை போல இருக்குமா. இப்போ பெஸ்ட்டாக ஆண்டவர் கொடுப்பார். அதுக்காக தான் காத்திருக்க சொல்கிறார். அந்த பெஸ்ட்டாக ஆண்டவர் கொடுக்கும்போது அவனை நீ தேடி பார்ப்ப, துன்மார்க்கனை பார்ப்ப, புரியுதா? குறுக்கு வழியில் சம்பாதிச்சவனை பார்ப்ப, அவன் காரியம் மட்டும் இப்படி வாய்க்குதே, எப்படி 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 அப்படின்னு லாஸ்டில் அதை அனுபவிக்க இல்லாமலே போயிடுவான். அல்லேலூயா. ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் புது பலனோடு கூட கழுகை போல உயர உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் நடத்துவார். செபிப்போமா? Don't care, கவலைப்பட வேண்டாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உமக்கு காத்திருக்கிறவர்களை நீ ஒரு நாள் வெட்கப்படுத்துவது இல்லை. ஆனால் ஆண்டவரே அப்பா உமக்கு காத்திருக்காமல் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே காரிய சித்தி உள்ளவனையும் ஆண்டவரே தீங்கு செய்கிறவன் துன்மார்க்கனையும் பார்த்து எரிச்சல் அடைகிற ஆண்டவரே இந்த பழக்கம், இந்த ஆண்டவரே அப்பா கெட்ட குணங்கள் ஆண்டவரே மறையட்டும், மாறட்டும். கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய அபிஷேகமும் ஆண்டவரே அப்பா என் பிள்ளைகள் மேலே இறங்கட்டும். உம்முடைய சமூகத்துக்குள்ள காத்திருக்கத்தக்கதான ஒரு ஆண்டவரே அனுபவத்தை இப்பொழுது கற்றுக் கொடுக்கிறேன். அதற்காக நன்றி செலுத்துகிறேன். காத்திருக்கிற யாவரும் புதுபலன் அடையட்டும். வெட்கப்படுத்தாத பாதுகாத்துக்கொள்ளும், வழிநடத்துங்கப்பா. வெட்கப்படாமல் காத்துக்கொள்ளுங்கப்பா. நீங்கள் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். நாளில் பிறந்தநாள் திருநாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.